Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். சமூகத்தில் ஒருவருக்கு மரியாதை கிடைப்பது என்பது அவர் செய்யும் வேலையை பொறுத்தோ அல்லது தொழிலை பொறுத்துதான் அமையும். வேலை செய்பவர்களை விட சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாகவே தான் கிடைக்கிறது. அதனால்தான் இன்றைய காலகட்டத்தில் பலர் தொழில் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவ்வாறு ஆசைப்படுவதற்கு காரணம் அதில் அதிகமாக லாபம் பெறலாம் என்பதுதான். அவ்வாறு லாபம் பெறுவதற்கு கடினமாக உழைக்க வேண்டும். அதோடு சேர்த்து சில பரிகார முறைகளையும் நாம் பின்பற்றும் போது அதன் பலன் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்படி உங்கள் தொழிலில் லாபம் பெருகுவதற்கான ஒரு எளிய ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதற்கு ஒரு சிறிய கண்ணாடி ஜாடியை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அதற்குள் முனை உடையாத பச்சரிசி அல்லது நெல்லை கொஞ்சமாக எடுத்து போடுங்கள். பிறகு அதன் மேல் 1 ரூபாய் நாணயம் ஒன்றை போடுங்கள். மீண்டும் அதன் மேல் சிறிது பச்சரிசியை போடுங்கள். பிறகு 2 ரூபாய் நாணயத்தை போடுங்கள். பின் மீண்டும் கொஞ்சமாக அரிசியிட்டு 5 ரூபாய் நாணயத்தை போடுங்கள். பிறகு அதன் மேல் கொஞ்சம் அரிசி போட்டு 10 ரூபாய் நாணயம் ஒன்று போட்டு அதன் பின் இறுதியாக அரிசி அந்த ஜாடி முழுவதுமாக நிரம்பும் வரை போட்டு அரிசியோ அல்லது நெல்லையோ போட்டு நிரப்புங்கள். பின் அந்த ஜாடியை இறுக்கமாக மூடி போட்டு மூடுங்கள். ஆனால் மூடுவதற்கு முன்பாக அந்த ஜாடியின் மூடியில் சிறிது சிறிதாக 6 துளைகளை போடுங்கள். இந்த ஜாடியினை நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ அல்லது உங்கள் வீட்டில் பூஜை அறையிலோ அல்லது வரவேற்பு அறையிலோ வைக்கலாம். தொழில் செய்கின்ற வணிக சம்பந்தப்பட்ட இடங்களிலும் வைக்கலாம். பீரோ பக்கத்தில் வைப்பது இன்னும் சிறப்பு. இந்த ஜாடியானது உங்கள் கண்களில் படும்படியாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.